ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கட்டிங் வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான். அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் பிகினர்ஸாக கற்றுக்குறீங்களோ உங்களுக்காகவும் இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இடத்துல நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன், அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் பிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி நெஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து நேர் நூல்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா இழுக்கவே முடியாது, அப்படியே ஸ்டிப்பாக இருக்கும். இதே வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்க பாருங்கள், அது நெய்யாத இடமா இருக்கும். அதை இழுத்து பார்த்தீங்கன்னா இழுத்து கொடுக்கும். அது வந்து குறுக்கு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த கரை பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதை வந்து அப்படியே நாலாக மடித்து போட்டு நாம் வந்து கை வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய மெத்தட் படி நான் வந்து எப்போவுமே கையை தான் ஃபஸ்ட்டு வெட்டுவேன் ப்ளவுஸுக்கு. அதுக்கப்புறம் தான் நான் உடம்பு வெட்டுவேன். இப்போ பாருங்கள், நான் அதே போல் ரெண்டு முனையும் சேர்த்து மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு மடிப்பு மடிச்சுக்குவேன். மொத்தம் 4 மடிப்பாக அது இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கையை நல்லா நாம் துணியை கை வெட்டுறதுக்காக நல்லா நாம் மடிச்சுக்கலாம். இது போல் மடிச்சுக்கோங்க. நல்லா வந்து சுருக்கம் கிருக்கம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா நாம் உதறிட்டு துணியை நாம் மடிச்சுக்கலாம். மடித்து நான் இப்போ போட்டுட்டேன் பாருங்கள், அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எந்த ஓப்பனும் இருக்காது. ஒரு இந்த சைடில் ஓப்பன் இல்லாத அப்படியே 4 மடிப்பாக அப்படியே இருக்கும். அது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மடிப்பு இருக்கும், அப்புறம் ஒரு ஓப்பன் இருக்கும் பாருங்கள். ஒரு மடிப்பு மட்டும்தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் இப்போ நான் கட் பண்ண போகிறேன். மெஷர்மெண்ட் வச்சு நான் வந்து கட் பண்ணுறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மெஷர்மெண்ட் டேப் வச்சு எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணலாம். நான் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய மெத்தட் படி வெட்டி தைக்கிறவங்க யாருமே வந்து எந்த குறையும் சொன்னதே கிடையாது. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த எப்படி நாம் வெட்டி தைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். கையை நல்லா நாம் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அளவு ப்ளவுஸை கொஞ்சம் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஷோல்ட்ரு கையில் அந்த ஷோல்ட்ரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கையோட முனைப்பகுதியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டுத்தையும் சேர்த்து கொண்டு வந்து நம்ம 4 மடிப்பு நம்ம இருக்குது பார்த்தீங்களா, எந்த ஓப்பனுமே இல்லாத மடிப்பு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த ஷோல்ட்ரு பக்கம் உள்ள கையை வைக்கணும். அடிப்பக்கம் உள்ள கை வந்து ஓப்பன் இருக்கிற பக்கம் நீங்கள் வைக்கணும்.
அது போல் நான் வச்சுருக்கா போல் நீங்கள் வச்சுக்கோங்க. கீழே வந்து 1 இன்ச்சு அளவுக்கு வந்து நீங்கள் இடம் விட்டுக்கோங்க. எதுக்குன்னா நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்து இடம் விட்டுக்கோங்க. எனக்கு தெரியுங்கிறதுக்காக நான் அப்படியே சும்மாவே நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணால் 1 இன்ச்சு அப்படியே சொல்லிட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்களுமே உங்களுக்கும் தெரியும்னா இந்த அளவுக்கு நீங்கள் மடித்து தைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே மடித்து தைக்கிற அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஷோல்ட்ரு தைச்சிருக்காங்க. ஷோல்டரும் ஆம்கோலும் ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல அந்த ஜாயின் பண்ணி ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்டிச்சிங் தான் நமக்கு வந்து அளவு. ஆனால் நம்ம எங்கே மார்க் பண்ணணும்னு சொன்னால் அந்த ஸ்டிச்சிங்லேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி அந்த பக்கம் ஷோல்டர் பக்கம் நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் நாம் வந்து தைக்கும்போது தையலுக்கு இடம் வேணும்ல துணியில் உங்களுக்கு. அப்போ நம்ம தைக்கும்போது நம்மளோட தையல் கரெக்டாக வந்து அந்த ஆம்கோலில் வந்து நிற்கும். நம்ம வந்து இதே கை பக்கம் நவுத்தி நாம் வந்து குறிச்சிட்டோம்னு சொன்னால் அப்புறம் கை வந்து அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், ஷோல்டர் பக்கம் 1/4 இன்ச்சு நவுத்தி நம்ம குறிச்சிக்கணும். அப்படி குறிச்சிக்கிட்டோம்னு சொன்னாக்கா நம்ம தைக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஆம்கோல் தையல் எங்கே இருக்கோ அதுக்கும் மேலே ஆம்கோலுக்கும் மேலே நாம் குறிச்சிக்கலாம் அளவை. பாருங்க, இது போல் குறிச்சிக்கோங்க. கீழே குறிக்கக்கூடாது, மேலே குறிக்கணும். இப்போ இந்த புள்ளிக்கும் அந்த புள்ளிக்கும் நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்படியே டாட் டாட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் நீட்டாக ஒரு கோடு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே கேர்வாக லைட்டாக அப்படியே வளைவாக அப்படியே வரைஞ்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எப்போவுமே ப்ளவுஸ் வெட்டும் போது ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து வெட்டி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் துணியில் வெட்டுங்க. இதான் வந்து ரொம்ப நல்லது. நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம வந்து நல்லா ஈஸியாக போய் ப்ளவுஸில் கட் பண்ணிடலாம். ஆனால் வந்து இப்போ தான் நம்ம கற்றுக்க போகிறோம், அந்தளவுக்கு நமக்கு தெரியாதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நியூஸ் பேப்பரை நல்லா வெட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துணியில் வெட்டி பழகுங்க. இப்போ நம்ம வரைஞ்சிருக்க அந்த லைனை வெட்டிக்கலாம். அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்கோலை வச்சு வெட்டிக்கோங்க. நான் வந்து பாய் போட்டு அது மேலே துணியை போட்டு வெட்டுறேன். நீங்கள் டேபிள் இருந்துச்சுன்னா டேபிள் மேலே போட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நாம் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஷோல்ட்ரு சைடு பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த இடம் வந்து ஷோல்டர்கிட்ட வரணுங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம தைக்கும் போது மாறிடக்கூடாது, அதுக்காக அந்த நம்ம லைட்டாக ஒரு அர்க்காட் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த இடம் வந்து ஷோல்டர்கிட்ட வரணும் நம்ம தைக்கும்போது அப்படிங்கிறதுக்காக நம்ம கட் பண்ணிக்கிறோம். கையில் அந்த ஒரு சைடு மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நாம் வெட்டிக்கலாம். அப்போ தான் கை தனித்தனியாக வந்து நமக்கு வரும். அதுபோல் வந்து இந்த 1 இன்ச் அளவு நம்ம மடித்து தைக்கிறதுக்கு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையுமே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அது போல் நீங்களும் கட் பண்ணிட்டேன்னா அந்தோட நம்ம மடித்து தைச்சிடலாம் ஈஸியாக. மடித்து எம்மிங் பண்ணுறதும் எம்மிங் பண்ணலாம், இல்லை மிஷினில் தைக்கிறதாலும் மிஷினில் தைக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ நம்ம கை தைக்கிறதுக்கு அந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம் கையில். இப்போ பாருங்கள், நான் ஷோல்டரையும் ஆம்கோலையும் எடுத்திருக்கேன். கையில் கரெக்டாக நம்ம அளவு வச்சுக்கலாம். இது போல் நீங்கள் ஷோல்டரு கரெக்டாக இந்த இடத்துலையும் ஆம்கோலை கரெக்டாக இந்த இடத்துலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாம் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம தைக்கும்போது இந்த அளவு கரெக்டாக நமக்கு வந்து வரணும். மார்க் பண்ணிட்டு அதையும் நம்ம லைட்டாக ஒரு அர்க்கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்வெட்டு நாம் வெட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து துணி வந்து இழுக்காது, இந்த சுருக்கம் விழுவாது, முன்பக்கம் நல்லாயிருக்கும் அழகாக பார்க்கறதுக்கு. அதுக்காக நம்ம வந்து இந்த உள்வெட்டை நம்ம வெட்டணும். பாருங்கள், நான் ஷோல்டர்லேருந்து அப்படியே வளைச்சி கொண்டு வரல, ஷோல்டர்லேருந்து அப்படியே லேசாக இறக்கி தான் கொண்டு வந்து அதுக்கப்புறம் எப்படி கொண்டு போய் முடிச்சிருக்கேன் பாருங்கள். இது போல் நீங்களும் கரெக்டாக இந்த உள்வெட்டை இது போல் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் எடுத்தோன்னே ஷோல்டர்லேருந்து அப்படியே இறக்கக்கூடாது. ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நான் இறக்கியிருக்கேன். அதேமாதிரி இந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட கொண்டு வந்து நான் முடிச்சிருக்கேன். அது போல் நீங்கள் இதை பார்த்து நீங்கள் இந்த உள்வெட்டை நீங்கள் வெட்டுங்க. இதுலேயும் நம்ம ஒரு அர்க்காட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தைக்க கொள்ள இந்த உள்வெட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு முன்பக்கம் வரணும். இல்லை நம்ம அது மாதிரி ஒரு அர்க்காட் பண்ணி வைக்கலன்னா நம்ம மாற்றி தைச்சிருவோம். அதனால் நம்ம வந்து அது மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இப்போ அடுத்தது வாங்க நம்ம உடம்பை வந்து வெட்டிடலாம். அதுக்கு நம்ம இது போல் கரைப்பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்மளை பார்த்து இருக்கா மாதிரி அப்படியே மடிச்சுக்கலாம். நம்மளை பார்த்து இருக்கா மாதிரி வச்சு ஆப்போசிட் சைடு அப்படியே நம்ம மடிக்க போகிறோம். அது போல் பாருங்கள், நான் மடிச்சிருக்கேன் பாருங்கள். இது போல் நம்ம மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிட்டு நல்லா எந்த சுருக்கமும் இல்லாத முன்னையும் பின்னையும் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா பார்த்து நம்ம துணியை கரெக்டாக போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த சைட்லலாம் நான் துணி வெட்டலை. இன்னும் நீங்கள் வேணும்னா நீங்கள் சைடில் இருக்க அந்த பீஸாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் வெட்டிக்கோங்க. மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பேக் சைடு அளவு எடுத்து நாம் ஃபஸ்ட்டு நாம் வந்துட்டு அதுக்கப்புறம் நாலாக மடித்து நாம் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடை குறிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஷோல்டரையும் பின்பக்க டாட்டையும் நான் வந்து பிடிச்சிருக்கேன். பிடிச்சி இழுக்கலாம் கூடாது, நாம் ஜஸ்ட் அப்படியே பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். எங்கேயுமே எந்த இடத்துலையுமே அளவு ப்ளவுஸை நம்ம இழுக்கவே கூடாது. ஜஸ்ட்டு அப்படியே இருக்கிற மாதிரி நம்ம அப்படியே பிடிச்சிக்கணும். அப்போ தான் கரெக்டான அளவு நம்ம மார்க் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், அதே போல் நான் வந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் நம்ம மடித்து தைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு மடித்து தைக்கிறதுக்கு வேணுங்கிறதுக்காக நான் அப்படியே நீட்டாக மார்க் பண்ணியிருக்கேன். கீழே தான் குறிச்சிருக்கேன் பாருங்கள், அளவு கரெக்டான அளவாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் நேராக உங்களுக்கு போட தெரிலன்னா ஒரு ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் நேராக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க.
இல்லைனாக்கா நல்ல அழகாக வராது ஸ்டிச்சிங் பார்க்குறதுக்கு. அதனால் நேராக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஷோல்டரையும் பின்பக்க டாட்டையும் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ ஷோல்ட்ரு கிட்ட எங்கே கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறதுக்கு கொண்டு வந்து நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே நம்ம கீழே மடிச்சிருவோம், தையலுக்கெலாம் இங்கே இடம் வேண்டாம். ஷோல்டருக்கு மட்டும் நாம் வந்து ஷோல்ட்ரு எங்கே இருக்குதோ அதுக்கு மேலே நாம் குறிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம தைக்கும்போது ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிற்கும். அதுக்காக நம்ம ஷோல்டருக்கு மேலே 1/4 இன்ச்சு ஏற்றி நான் குறிச்சிருக்கேன். இது போல் நீங்கள் குறிச்சிக்கோங்க. இது பின்பக்க அளவு. ஷோல்ட்ரு நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து நேராக வந்து நம்ம மடிப்பு வரைக்கும் நேராக நம்ம கோடு போட்டுக்கலாம். கீழே நம்ம எப்படி கோடு போட்டிருக்கோமோ அதே போல் நம்ம ஷோல்டருக்கிட்டையும் நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஷோல்ட்ரு மார்க் பண்ண இடத்த அப்படியே நம்ம மடிச்சுக்கலாம். ஒரு மடிப்பு தான் அந்த இடத்துல இருக்குது. இன்னொரு மடிப்பு கீழே வரா மாதிரி ரெண்டு மடிப்பு, ஒன்று ஃப்ரண்ட் சைடு ஒன்று பேக் சைடு ஒன்று வேணும் நமக்கு. அதனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க் பண்ண இடம் மேலே வரா மாதிரி நான் வந்து மடிச்சுக்கிட்டேன் பாருங்கள். இது போல் மடிச்சுக்கோங்க. துணியை நல்லா நாம் எந்த சுருக்கம் எதுவும் இல்லாத முன்ன பின்னெல்லாம் எதுவுமே இல்லாத கரெக்டாக பார்த்து நாம் மடித்து போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து இந்த ரெண்டு மடிப்பு இருக்கும், ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டு மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இது ஒரு சைடு, இது ஒரு சைடு, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு மடிப்பு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கணும். நமக்கு ஆப்போசிட்டில் நம்ம வந்து இந்த ஓப்பன் வர மாதிரி இருக்கணும். நம்ம பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து ஹைட்டு குறித்தோம், ஆனால் நாம் அகலம் வந்து குறிக்கல. அதுக்காக இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்மளுடைய அந்த கொக்கி பட்டி இருக்குது பார்த்தீங்களா, கொக்கி தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஆம்கோல் சைடு இருக்குது பாருங்கள், ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், கை ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்தையும் நாம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு நம்மளோட அகலத்தை நாம் வச்சு பார்க்கலாம். இது போல் நாம் வந்து அளந்து பார்த்தோன்னா துணி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா, எக்ஸஸாக இருக்கா, எல்லாமே நமக்கு இதில் தெரிஞ்சிடும். அந்த இது அகலம் வந்து கரெக்டாக இருக்குது இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம துணியை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை நாம் அப்படியே நாலாக ஷோல்டரோட ஷோல்ட்ரு, கையோட கை, அப்படி கழுத்தோட கழுத்து வரா மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். ஆனால் சைடு தான், சைடில் மட்டும் நம்ம கரெக்டாக இருந்தால் போதும். கழுத்து பக்கம் வந்து நமக்கு முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா கழுத்து முன் கழுத்து பின் கழுத்துன்னு அளவே நமக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சைடில் தான் உங்களுக்கு நம்ம நேராக ஜாயின் பண்ணியிருப்போம். அதனால் சைடு வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம கழுத்து முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நான் வந்து அது மாதிரி மடித்து கொண்டு வந்து நான் துணி மேலே வச்சுட்டேன். கரெக்டாக வந்து ஷோல்ட்ரு கரெக்டாக நம்ம அந்த மடிப்போட ஷோல்ட்ரு நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். அது போல் முன்பக்கம் கழுத்துக்கு நாம் வெட்டுறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா கொக்கி பட்டி வந்து அந்த மடிப்போட இருக்கிற மாதிரி நாம் வச்சுருக்கோம். முன்பக்கம் கழுத்து தான் நமக்கு வந்து முக்கியம். பின்பக்கம் கழுத்தை நம்ம பின்னாடி குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்பக்கம் கழுத்தை கொண்டு வந்து கரெக்டாக நம்ம அந்த மடிப்போட நம்ம வச்சுருக்கோம். ஷோல்ட்ரு அந்த மடிப்போட இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் கழுத்து. அப்போ தான் முன் கழுத்து பின் கழுத்து நம்ம குறிக்க முடியும். அதுக்காக இது போல் நம்ம வச்சுருக்கோம். இது போல் நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் மடித்து போடணும். இது மடித்து போடுறதுல தான் வந்து நம்ம வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மடிக்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்து மடிச்சுக்கோங்க. பின்பக்கம் கழுத்து நமக்கு முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம அதை பின்னாடி நம்ம வெட்டும் போது நம்ம கரெக்டாக வெட்டிடலாம். இப்போ நம்ம ஷோல்ட்ரு மார்க் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து கரெக்டாக நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். ஷோல்டரை நாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி அப்படியே வைக்கணும். இந்த பக்கம் நவுத்தவோ இப்படி நவுத்தவோ கூடாது. அதனால் கரெக்டாக நாம் வச்சுக்கலாம். பாருங்க, ரொம்ப இழுத்துலாம் கொடுக்கக்கூடாது. இப்போ முன்பக்கம் கழுத்து இங்கே இருக்குது, அதுக்கும் மேலே நாம் வந்து 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தைக்கும்போது தையலுக்கு இடம் வேணும் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம். அதே மாதிரி ஷோல்டருக்கும் நம்ம ஷோல்டர் அங்கே தைச்சிருக்காங்க கழுத்துனா நம்ம இந்த பக்கம் நவுத்தி 1/4 இன்ச்சு நவுத்தி நம்ம குறிச்சிக்கலாம். அதே மாதிரி ஆம்கோல் சைடு குறிக்கும் போதும் நம்ம அந்த ஷோல்டரில் ஆம்கோல் சைடு ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜாயின்லேருந்து கை பக்கம் நம்ம நவுத்தி 1/4 இன்ச்சு நவுத்தி நம்ம குறிக்கணும். அப்போ தான் நம்ம தைக்கும் போது கரெக்டான அந்த ஷோல்டர் அளவு நமக்கு கிடைக்கும். பார்த்துக்கோங்க. இது போல் தான் நம்ம குறிக்கணும் ஷோல்டருக்கு. இது போல் குறிச்சாச்சு. ஆம்கோல்லேருந்து நவுத்தி குறிச்சிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி கழுத்துக்கும் நம்ம இந்த பக்கம் நவுத்தி குறிச்சிருக்கோம். இப்போ முன் கழுத்து நம்ம குறிச்சாச்சு. பின்பக்கம் கழுத்தை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொக்கி பட்டி துணியை தூக்கி நம்ம ஓரமாக வச்சுட்டு ஷோல்டர் நவுறாத நம்ம ஒரு கையில் பிடிச்சிக்கணும். அப்படியே ஷோல்டரை நவுறாத நம்ம பிடிச்சிக்கிட்டு இந்த பின்பக்கம் கழுத்தை மட்டும் தூக்கி அழகாக நம்ம நவுத்தி அப்படியே நம்ம அந்த மடிப்போட நம்ம வைக்கிறோம் பாருங்கள். இது போல் மடிப்போட நாம் வச்சுக்கலாம். இது போல் வச்சுட்டு கரெக்டாக அந்த பின் கழுத்து மார்க் பண்ணியிருக்கு தச்சிருக்காங்க பாருங்கள், அதுக்கும் மேலே 1/4 இன்ச்சு மேலே தூக்கி நம்ம குறிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இது தையலுக்கு இடம் விட்டு நம்ம குறிச்சிருக்கோம். நம்ம ஒன்று மட்டும் குறிக்கும் போது ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா தையலுக்கு இடம் விடணும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக ஒன்று ஒன்றுத்துக்கும் தையலுக்கு இடம் விட்டு நம்ம மார்க் பண்ணணும். தையலுக்கு இடம் விடாத நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம குறிச்சிக்கிற அளவை விட கம்மியாயிடும். அதனால் நம்ம எப்போவுமே மார்க் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து மேலே உள்ள துணி வந்து ஃப்ரண்ட் சைடு, கீழே உள்ளது வந்து பின்பக்கம். அதனால் பின்பக்க கழுத்தில் நாம் அந்த பின்னாடி உள்ள துணியில் பின்பக்கம் கழுத்தை நம்ம குறிச்சிக்கிட்டோம். இப்போ நாம் ஆம்கோல் எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ ஆம்கோலுக்கு மார்க் பண்ணுறதுக்கு நாம் சைடை வந்து நம்ம நேராக வச்சுக்கணும். எந்த வளைவாக அது மாதிரிலாம் இல்லாமல் நேராக நாம் வச்சுக்கலாம். ஆனால் ஆம்கோல் குறிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு சூப்பராக ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள்.
நம்ம கையோட அந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, கை அந்த அடி அளவு, அந்த அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவு நீங்கள் மேலே குறிச்சிக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க. இது எதுக்காக இதுமாரி நம்ம குறித்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆம்கோல் வரைகிறதுக்காக கட்டம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கட்டம் வந்து இந்த நம்ம குறிச்சிக்கிற இந்த அளவுக்கு மேலே தான் வரணும், இதுக்கு கீழே வரக்கூடாது. இதுக்கு கீழே வந்துச்சுன்னா ஆம்கோல் வந்து பெருசாக வந்துடும். அதனால இது வந்து நமக்கு ஒரு டிப்ஸு. இந்த அளவை நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த கையோட அடி அளவை மேலே ஒரு 1/4 இன்ச்சு தூக்கி குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஆம்கோல் கட்டம் வரைகிறதுக்கு நாம் குறிக்கிற அந்த இடம் வந்து இதுக்கும் மேலே இருக்கணும். சரிங்களா? இப்போது நம்ம கரெக்டாக நம்ம நேராக நம்ம சைடெலாம் வச்சாச்சு, ஷோல்டரோட வச்சாச்சு, எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ இதை பாருங்கள், ஆம்கோல் இப்படி நவுறக்கூடாது, இப்படி நவுறக்கூடாது, அப்படியே கரெக்டாக வைக்கணும். நாம் மேலே வச்சுட்டு பாருங்கள், நம்ம குறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புள்ளி இருக்குது பாருங்கள், அதுக்கும் மேலே தான் அந்த ஆம்கோலோட அளவு வருது. அப்போ தான் நம்ம குறிச்சிக்கிறது கரெக்டு அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு கீழே வரக்கூடாது. அதுக்கு கீழே வந்ததுன்னா ஆம்கோல் வந்து ரொம்ப பெருசாக போகும். அதுதான் பை உழுவுறது காரணம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்கும், ஆம்கோல் தொங்கும் பாருங்கள், அதுக்கெல்லாம் காரணம் வந்து அதுதான். இப்போ நம்ம ஆம்கோலில் அது கரெக்டாக அந்த தையலுக்கும் மேலே தான் நான் குறிச்சிருக்கேன், இடம் விட்டுருக்கேன், தையலுக்கு இடம் விட்டு தான் மேலே நான் குறிச்சிருக்கேன். இது போல் நீங்கள் குறிச்சிக்கோங்க. இப்போ இதில் அப்படியே நீட்டாக நம்ம இந்த ஷோல்டர் நம்ம குறிச்சிருந்தோம் பார்த்தீங்களா ஆல்ரெடி, அந்த ஷோல்டரையும் இப்போ நம்ம குறித்ததையும் சேர்த்து ஒரு கட்டமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு நேராக கோடு போட வரலன்னா நீங்கள் ஸ்கேலை வச்சு கரெக்டாக நேராக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இந்த வளைவு நான் வந்து சும்மா அப்படியே வரைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வளைவில் இந்த இடத்துல நீங்கள் வந்து 2 இன்ச்சு வச்சு கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வரைஞ்சிக்கலாம். இது போல் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு நம்ம உள்வெட்டு வெட்டணும் பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம குறிச்சிக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு
அரை இன்ச்சு இறக்கி குறிச்சிக்கோங்க.
ஏன்னா நமக்கு வந்து ஆம்கோல் வந்து குழியாக தான் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நம்ம இந்த உள்வெட்டு வெட்டுறது. நீங்கள் வந்து துணி நவராத இருக்கணும்னு சொன்னால் குண்டூசி இருந்ததுன்னா நீங்கள் வந்து குண்டூசி வச்சு மேலேயும் கீழேயும் அப்படியே குத்தி வச்சுக்கோங்க, துணி வந்து நவராத இருக்கும். நான் வந்து அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ கழுத்தை நாம் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா புள்ளி வச்சுட்டோம், நம்ம எல்லாத்துலேயுமே குறித்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் வரையில இது போல் நம்ம கழுத்து ஒரு கட்டம் போட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்பு மார்க் பண்ணிக்கிறேன். இதிலே உங்களுக்கு அகலமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அகலப்படுத்தி கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். எனக்கு இருக்கிற அளவு போதும், அதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ பின்பக்கம் நாம் கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வெட்டும் போது நம்ம பின் பக்கம் மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நம்ம வரைய வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பின்பக்கம் அளவு குறித்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம குறித்த அளவு கரெக்ட் தானா அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. பின்பக்கம் அந்த 2 டாட்டு பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த 2 டாட்டுக்கும் இடையில சென்டர் பகுதி இருக்கும் பாருங்கள். அந்த சென்டர் பகுதியை நீங்கள் அளவு ப்ளவுஸில் எடுத்துக்கோங்க.
இதை நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது போல் நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்போ நாம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக இடம் விட்ருக்கோம் பார்த்தீங்களா. கரெக்டாக நான் வந்து ரெண்டாவது புள்ளி தான் குறித்தேன். அதில் நாம் வந்து கரெக்டாக நம்ம வச்சுக்கலாம் அளவு ப்ளவுஸை. பாருங்கள், கரெக்டாக நம்ம கழுத்துக்கு மேலே இருக்குது நம்ம வச்சுருக்க அளவு. ஏன்னா நம்ம தையலுக்கு இடம் வேணும், அதுக்காக நம்ம கரெக்டாக நம்ம குறிச்சிருக்கோம். இது வந்து நம்ம பின்பக்க கழுத்து நம்ம குறிச்சிக்கிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போல் நம்ம வச்சு செஞ்சு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு கழுத்து ஒரு வேளை பெருசாக வெட்டிட்டோம் சின்னதாக வெட்டிட்டோமா அப்படிங்கிறத நம்ம இதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு மெத்தடு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முன்பக்க கழுத்தை நமக்கு வேணும்னா எப்படி கொஞ்சம் அகலப்படுத்தி வெட்டலாம் அப்படிங்கிறதையும் நான் இதிலே உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ முன்பக்கம் கழுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது அப்படியே இருக்கட்டும், ஷோல்டரில் அப்படியே இருக்கட்டும். ஷோல்டருக்கு கீழே நம்ம பார்த்தீங்கன்னா இது போல் கொஞ்சமாக லைட்டாக நம்ம வளைச்சி கொண்டு வரோம் பாருங்கள். இதான் லைட்டாக நம்ம அகலப்படுத்துறது. ஆனால் எனக்கு இது வேண்டாம், நான் உங்களுக்கு எப்படி லைட்டாக அகலப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ வாங்க, அடுத்தது நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ப்ளவுஸில் டாட்டு குடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் அளவு ப்ளவுஸை எடுத்து அந்த ஷோல்டரையும் முன்பக்க டாட் இருக்குது பார்த்தீங்களா, முன்பக்கம் டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், பெரிய டாட்டு, அந்த டாட்டையும் நீங்கள் ஷோல்டரையும் பிடிச்சிக்கோங்க. இழுக்கக்கூடாது, அப்படியே நாம் ஜஸ்ட்டு பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்போ ஷோல்டருக்கிட்ட நம்ம கரெக்டாக அந்த ஷோல்டரோட நம்ம வச்சுக்கிறோம் அளவை. அதே மாதிரியே வந்து கீழே டாட்டுக்கு பாருங்கள், டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே நாம் குறிச்சிக்கலாம் பாருங்கள். கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே நான் குறிச்சிக்கிறேன். இது போல் நீங்கள் குறிச்சிக்கோங்க. இதனால் நாம் கீழே குறிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த இடத்துல டாட்டு பிடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக, அதுக்காக தான் நம்ம கீழே குறிக்கிறோம். இது போல் குறிச்சிட்டு இதுக்கு மேலே 1 இன்ச்சு அளவு பாருங்கள், 1 இன்ச் அளவு நான் குறிச்சிருக்கேன். இப்போ நம்ம குறிச்சிருக்கிற இந்த அளவு கரெக்டாக அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுறது? அதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த பின்பக்கம் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா கழுத்து, அதை நான் அழைச்சிக்கிறேன். ஏன்னா நமக்கு குறிக்கும் போது அப்புறம் எந்த அளவுன்னு தெரியாத போயிடும். அதுக்காக நான் அதை அழிச்சுக்கிட்டேன், லைட்டாக அழிச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், முன்பக்க கழுத்தோட நாம் கழுத்தை வச்சுட்டு நாலாவது கொக்கி கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, 5 கொக்கி கட்டுவோம். அதில் நாலாவது கொக்கி எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் தான் நமக்கு கரெக்டான அளவு. இது நம்ம செக் பண்ணுற முறை தான் இது. நம்ம குறிச்சிக்கிற அளவு கரெக்டாக அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறோம். ஏன்னா டாட்டுக்கு இடம் வேணும், அப்புறம் பட்டி கீழே பட்டி தைக்கிறதுக்கு இடம் வேணும். இதுக்கெல்லாம் இடம் விட்டு தான் நாம் வந்து 1 இன்ச்சு அது மாதிரி குறிப்பாங்க. ஆனால் நான் வந்து நீங்கள் வந்து நாலாவது கொக்கியில் குறிச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அது போல் தான் நான் பாருங்கள், கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் குறிச்சிக்கோங்க.
கரெக்டாக நாம் அந்த வளைவையும் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இப்போ நாம் சைடு அந்த பக்கம் சைடில் வந்து எப்படி குறிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு அளவு ப்ளவுஸை எடுத்து கரெக்டாக அந்த ஆம்கோல் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா சைடில், அந்த அளவோட வச்சு நாம் சைடில் அந்த பட்டி தைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கும் மேலே வச்சு நாம் குறிச்சிக்கலாம். தையலுக்கு இடம் விட்டு பட்டிக்கு மேலே தான் குறிக்கணும், பட்டிக்கு கீழே குறிக்கக்கூடாது. பட்டிக்கு கீழே குறிச்சிங்கன்னா கீழே இறங்கி வந்துடும். இல்லை பட்டிக்கு மேலே குறிச்சிக்கலாம். ஆல்ரெடி இங்கே நம்ம ஆம்கோலுக்கு இடம் விட்டுருக்கோம், அதனால் இங்கே நம்ம இடம் விடணும்னு அவசியம் இல்லை. பட்டிக்கு மட்டும் இடம் விட்டால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ இது கூட அப்படியே நம்ம ஒரு வளைவை வரைஞ்சிக்கலாம்.
உங்களோட அளவை வந்து எப்போவுமே நியூஸ் பேப்பரில் வெட்டி வச்சுக்கிட்டீங்க, இல்லை அதை நோட்டு புக்கெலாம் அட்டை போடுறோம் பார்த்தீங்களா, அட்டை அதில் கூட நம்ம வெட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ஒரு தடவை இதுமாரி அளவு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த நியூஸ் பேப்பர் அளவை தூக்கி நம்ம அப்படியே துணி மேலே வச்சு கரெக்டாக நம்ம வெட்டிடலாம். நீங்கள் அது மாதிரி நீங்கள் உங்களோட அளவை ஒரு பேப்பரில் அது மாதிரி வெட்டி நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் அதிகமாக யாருக்கு தைக்கிறீங்க, யாருக்காவது தைக்கிறீங்கன்னா அவங்களோட அளவையும் நீங்கள் இது போல் வெட்டி நியூஸ் பேப்பரை வெட்டி வச்சுக்கிட்டு அந்த நியூஸ் பேப்பரை தூக்கி அப்படியே போட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம வெட்டிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற துணியை வெட்டி எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து பட்டி வெட்டுறதுக்கு அந்த துணி நமக்கு யூஸ் ஆகும். அதனால் அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்தாண்ட இப்போது சைடில் இந்த பிசுறுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாத்தையுமே நான் வெட்டி எடுத்துடுறேன். நம்ம கழுத்து, ஆம்கோல், முன்பக்கம் எல்லாமே நம்ம வரைஞ்சிட்டோம் பாருங்கள். நம்ம வரைஞ்சது எல்லாத்தையுமே கவனமாக நம்ம பார்த்து வெட்டணும். ரெண்டு துணி எல்லாத்தையுமே சேர்த்து அதுமாரி நம்ம வெட்டிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் வந்து கழுத்து ஃபஸ்ட்டு கழுத்து முன்பக்க கழுத்து வெட்ட போகிறேன். வந்து 4 துணியை சேர்த்து நான் கொஞ்சமாக வெட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் மேல் பக்கமாக 2 துணியை மட்டும் எடுத்து முன்பக்கம் கழுத்தை மட்டும் நான் வெட்டிக்கிறேன் அப்படியே. பாருங்கள், ஏன்னா பின்பக்கம் நம்ம இன்னும் மார்க் பண்ணல, நாம் அதுக்கப்புறமா பின்னாடி மார்க் பண்ணி நம்ம வெட்டிக்கலாம் அதை. பாருங்கள், இது போல் நம்ம 2 துணியை மட்டும் வெட்டிக்கிட்டோம், முன்பக்கம் மட்டும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ அதுக்கடுத்து ஆம்கோலை நம்ம வெட்டிக்கலாம். அது போல் ஆம்கோலை ஃபஸ்ட்டு நாம் வந்து எல்லா துணியும் சேர்த்து நம்ம வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு உள் வெட்ட வெட்டிடக்கூடாது, மேலே போட்டிருக்க மட்டும் நம்ம வெட்டிக்கலாம். இது போல் வெட்டிட்டு இந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டன் பட்டி தைப்போம் பார்த்திங்களா, அதுக்கு துணி வெட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் நாம் கொக்கி பட்டி எல்லாமே நம்ம இதில் தைச்சிக்கலாம். அந்த துணியில் நம்ம பின்பக்க கழுத்தை மார்க் பண்ணி வெட்ட போகிறோம் நம்ம. பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஷோல்ட்ரு நம்ம லைட்டாக அர்க்காட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டரை நம்ம தைக்கணும், அதுக்காக நம்ம லைட்டாக அர்க்காட் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், பின்பக்கம் நம்ம கழுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், அதை நம்ம வரைஞ்சிக்கலாம். பக்கம் கழுத்து நாம் வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலேருந்து நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன நெக்கு வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பை மார்க் பண்ணிக்கோங்க. டைமண்ட் ஷேப்பு நான் வந்து தைக்கிற போகிறேன், அதுக்காக நான் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப் வேணுன்னா ரவுண்ட் ஷேப்பு, பா நெக்கு வேணுன்னா பா நெக்கு, உங்களுக்கு என்ன நெக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக நான் இதுபோல் பின் கழுத்தை நான் வெட்டிக்கிட்டேன். கழுத்து பீஸை நம்ம தூக்கி போடாமல் பத்திரமா வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கழுத்து தைக்கிறதுக்கு இந்த துணி நமக்கு தேவைப்படும். இதை நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு எப்படி தைக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்தது உள்வெட்டு வெட்டியிருக்கோம், அதெல்லாம் நம்ம வெட்டாத வச்சுருக்கோம், அதெல்லாம் நம்ம வெட்டணும். அதுக்கு முன்னாடி நம்ம முன் ஃப்ரண்ட் பக்கம் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு அந்த ஷேப்பு, கப் ஷேப்பு நம்ம இன்னும் நம்ம வெட்டவே இல்லை, அதையும் நாம் வெட்டிக்கலாம். அதுக்கு மேல் துணியை மட்டும் எடுத்து, ரெண்டு துணியும் சேர்த்து நம்ம வெட்டிடக்கூடாது. ஃப்ரண்ட்டு சைடை மட்டும் எடுத்து நாம் மேல் துணியை மட்டும் எடுத்து நம்ம வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அது மாதிரி இந்த முனையிலையும் லைட்டாக நம்ம அர்க்காட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் அர்க்காட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வரணும், மாற்றி கீத்தி நம்ம தைச்சிடக்கூடாது. அதுக்காக நான் லைட்டாக அர்க்காட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், அவ்வளோதான். இப்போது இந்த உள்வெட்டையும் நம்ம வெட்டிக்கலாம். போல் ஃப்ரண்ட்டு சைடை தனியாக எடுத்து நீங்கள் வெட்டிக்கோங்க. 4 துணியும் சேர்த்து நீங்கள் வெட்டிடாதீங்க. உள்வெட்டு வெட்டும் போது நாம் எப்போவுமே வெட்டும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா துணியை வெட்டிட்டாக்கா திருப்பி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நாம் இது போல் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது நிறைய விஷயம் இருக்குது, இருந்தாலும் நம்ம கவனமாக வெட்டணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக நம்ம வெட்டி முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பொறுமையாக இது வரைக்கும் வீடியோ பார்த்தா உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களும் மறக்காமல் இது போல் நீங்கள் வெட்டி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் இது போல் வெட்டி தைச்சி பாருங்கள். கண்டிப்பாக யாருமே எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம எல்லா பீஸையும் கரெக்டாக எடுத்து நாம் வச்சுக்கலாம். பாருங்கள், கழுத்து பட்டி எல்லாமே எடுத்து நான் கரெக்டாக வச்சுக்கிறேன்.
மீதி இருக்கிற துணியில் நாம் வந்து கீழே பட்டி இருக்குது பார்த்தீங்களா, கப் ஷேப் கீழே பட்டி வரும்ல, அது தைக்கிறதுக்கு நான் வந்து மீதி இருக்கிற துணியில் அந்த அளவை வச்சு அப்படியே வெட்ட போகிறேன். நம்ம ஏற்கனவே பட்டி நம்ம வெட்டி எடுத்திருக்கோம், அந்த அளவை அப்படியே வச்சு நான் வெட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள், இது போல் நாம் துணியில் மீதி இருக்கிற துணியில் நாம் வெட்டிக்கலாம். அப்போ தான் 2-3 துணி வச்சு சேர்த்து தைக்கும் போது தான் வந்து ஸ்டிப்பாக இருக்கும். துணி மீதி இருக்கிறதுனால நான் அந்த ஷேப்பை அப்படியே வச்சு வெட்டி எடுத்துக்கிட்டேன்.
Thank you for வாட்சிங். அப்புறம் நம்ம மீதி உள்ள டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.